தமிழ் சினிமாவில் நகைச்சுவையில் கொடிகட்டி பறந்தவர்தான் கவுண்டமணி. கோமுட்டி தலையா, வன்ருட்டி மண்டையா, கொண்ட ஓட்டவங்களுக்கெல்லாம் பெட்டர் மார்க்ஸ் லைட்டு கிடையாது. இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா இருக்கணுங்கிறது. இப்படிப்பட்ட சில வசனங்களை கேட்கும் போது உங்களையும் அறியாமல் சிரிப்பு வரத்தான் செய்யும். அந்த சிரிப்புக்கு சொந்தக்காரரான கவுண்டமணிக்கு 86 வயது நிறைவடைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக தமிழ் சினிமா ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தவர்தான் கவுண்டமணி. நகைச்சுவை மன்னனாக இருந்த அவர் வில்லத்தனத்தில் மிரட்டுவார் என சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? 80களின் காலகட்டத்தில் அதையும் சிறப்பாக செய்திருக்கிறார் நகைச்சுவை மன்னன் கவுண்டமணி. அப்படி கவுண்டமணி வில்லத்தனத்தில் மிரட்டிய 6 படங்களை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
மற்றும் எங்க வீட்டில் பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்த கிறுக்கு சுப்பையா அவர்களே.
யாரும் அந்த மண்டவீங்க நாயி?
இவர் எங்க மாமாங்க.
இவன் தான் உங்க மாமனா? எங்க வேலை பாக்குறான்?
பண்ணி வைக்கிறார்.
பின்ன இவன் ரேஞ்சுக்கு என்ன இந்தியன் பேங்க்லயே வேலை கிடைக்கும்?
ராதிகா மற்றும் சுதாகர் நடிப்பில் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிய படம்தான் கிழக்கே போகும் ரயில். இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன பொழுதில் கல்யாண வீடு என்றாலே பூவரசம்பு பூத்தாச்சி பாட்டு தான் மைக்கை கிழிக்கும். இந்த படத்தில் கவுண்டமணி ராதிகாவின் அக்கா கணவராக நடித்திருப்பார். மனைவி வீட்டில் இல்லாத போது ராதிகாவிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சிப்பதும் அதற்கு ராதிகா ஒத்துக்கொள்ளவில்லை என்றதும் அவருடைய வாழ்க்கையவே அழிக்க நினைப்பதும் தான் இந்த திரைப்படத்தில் கவுண்டமணியின் கேரக்டர். அதற்கு அடுத்தபடியாக பாக்கியராஜ், சுதாகர், சுமதி இணைந்து நடித்த திரைப்படம் தான் சுவரில்லாத சித்திரங்கள்.
தமிழர் பண்பாடுங்கிறது அது சரி, தேங்காயை கீழே வை. இதை தூக்கிட்டு ஓடுறதுக்கு தான் இவ்வளவு பெரிய வசனம் பேசுனியாக்க. நல்ல வேளை நகை டப்பாவை இங்க வச்சிருந்தோம். இல்லன்னா நாலடியார் திருப்புகழ் எல்லாம் பொழந்து கட்டியிருப்பிய. பெருசு, நீ என்னதான் சொந்தமா இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி உட்காரு.
இல்ல, இங்கே இருக்கிறேங்க.
வேணாம்ப்பா, கல்கண்டு தட்டெல்லாம் இருக்கு, நீ எச்சு ஊத்திடுவ.
இந்த திரைப்படம் தான் பாக்கியராஜ் முதன் முதலில் இயக்கிய திரைப்படம். ரொம்பவும் வறுமையில் வாடும் குடும்பத்தை சேர்ந்த பெண்ணின் வாழ்க்கையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டது இந்த திரைப்படம். இதில் கவுண்டமணிக்கு ரொம்ப நெகட்டிவான கேரக்டர் என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் தன்னை விட பல மடங்கு வயது குறைந்த ஹீரோயின் மீது ஆசைப்பட்டு சமயம் கிடைக்கும் போதெல்லாம் வலிந்து பேசுவது போன்ற ஒரு முகசுளிப்பு தரும் ஒரு கேரக்டர் தான் கவுண்டமணியின் கேரக்டர். அதற்கு அடுத்த திரைப்படம் ஆவாரம்பூ.
சொன்னாலா பொண்ணுகளை காப்பாத்துறேன் காப்பாத்துறேன்னு காலத்தை பாழாக்கிட்டு இருக்கமே. அம்புஜா அம்புஜா கிச்சா கிச்சா அம்புஜா தொங்கு கிச்சா தொங்கு கிச்சா தொங்கு கிச்சா. என்ன தொங்கிருச்சான்னு அங்க பார்த்து சொல்றேன், எனக்கே புரியாம உளறிட்டு இருக்க, நீ வேற ஏன்டா நடுவு வந்து குழப்புற? அம்புஜா.
வினித் மற்றும் நந்தினி நடிப்பில் 1992 ரிலீஸ் ஆன படம் தான் ஆவாரம்பூ. இந்த படத்தில் கவுண்டமணி ஆசாரி என்னும் கேரக்டரில் நடித்திருப்பார். நந்தினியிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்து பின்னர் அவளால் அவமானப்படுத்தப்பட்டு விடுவார் கவுண்டமணி. இதை மனதில் வைத்துக் கொண்டு மனநிலை சரியில்லாத வினித்தை அழைத்து அவனிடம் தவறான விஷயங்களை சொல்லி அவன் மனதை கெடுத்து நந்தினியுடன் தவறாக பழக வைத்து விடுவார் கவுண்டமணி.
ஏய், எவன்டா கடையில ஸ்ட்ராங்கா ஒண்ணு போடுறா, லைட்டா ஒண்ணு போடுறா.
இதுல யாருக்குடா ஸ்ட்ராங்கு, யாருக்குடா லைட்டு?
எனக்கு ஸ்ட்ராங்கா போடுறா, இவனுக்கு லைட்டா குடுறா.
ஸ்ட்ராங்கு லைட்டு. என்னடா கேட்ட?
டீ கேட்டுங்க.
எப்படிடா கேட்ட?
ஸ்ட்ராங்கா ஒண்ணு குடுறா, லைட்டா குடுறான்னு.
வாடா, நீ எவ்வளவுடா?
1.25 ரூபா.
நீ குடுக்கிற 1.25 ரூபாய்க்கு என்ன எத்தனை தடவை?
அதற்கு அடுத்த திரைப்படம் சூரியன். சரத்குமார் நடித்த சூரியன் படத்தின் பெரிய வெற்றிக்கு காரணம் பன்னிக்குட்டி ராமசாமி கேரக்டரில் நடித்த கவுண்டமணி தான். டுபாக்கூர் அரசியல்வாதியாக அருந்து போன போனில் பில்டப் காட்டி பேசுவது, பூ மிதிக்கிற நோம்பி போன்ற காட்சிகள் வயிறு குலுங்க சிரிக்க வைத்திருக்கும். இருந்தாலும் தலைமறைவாக வாழும் சரத்குமாரை காட்டி கொடுக்க முயற்சி செய்யும் இடங்களில் படம் பார்ப்பவர்களிடம் பயங்கரமான வசைகளை வாங்கினார் கவுண்டமணி. நேருக்கு நேர் எதிரியான வில்லனாக இல்லை என்றாலும் அதற்கு சமமான டென்ஷனை படம் முழுக்க கொடுத்திருப்பார்.
செட்ல ஒரு மோட்டர் கிடந்துச்சுல.
ஆமா, அதை ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டியா?
உங்களுக்கும் மெக்கானிக் தெரியாது, எனக்கும் மெக்கானிக் தெரியாது. வந்த வரைக்கும் வித்துட்டேன்.
ரிப்பேருக்கு வந்து விலை கொடுத்துட்டியா? யாருக்குடா கொடுத்த?
இந்த எனக்கு வாங்க சொன்ன அவனுக்கு தான்.
இந்த கீழ ஒரு கண்ணு மேல ஒரு கண்ணு வச்சிருக்கானே அவனுக்கா? ஐயோ, மோட்டரே அவனுக்கு தான்டா.
ஐயோ, இப்ப என்ன செய்யறது?
வா, பேசாம ஓடி போயிருவோம்.
அதற்கு அடுத்த திரைப்படம் ஞானப்பழம். பாக்கியராஜ் மற்றும் சுகன்யா இணைந்து நடித்த படம்தான் ஞானப்பழம். இந்த படத்தில் கவுண்டமணி சுகன்யாவின் அண்ணனாக நடித்திருப்பார். தனக்கு விருப்பமில்லாமல் தங்கை சுகன்யா பாக்கியராஜை திருமணம் செய்து கொண்டாள். கவுண்டமணி செய்யும் சில நெகட்டிவ் வேலைகள் உண்மையிலேயே படம் முழுக்க மிரட்டியிருக்கும்.
இந்த பாரு எவ்வளவு புதுசா இருக்கு. சரி இந்தா இத புடி, நல்லா படி. டேய் நாளைக்கு வந்து பரீட்சையில திரு திருன்னு முழிக்க கூடாது. சீக்கிரமா போய் மனப்பாடம் பண்ணிக்கடா. டேய் நாளைக்கு நீ விளையாட்டுத்தனமா விட்டுறாத.
டேய், உன் கிளாஸ் தானே அவனும் படிக்கிறான்.
ஆமா.
நாளைக்கு உனக்கும் பரீட்சை தானே?
எஸ்.
பின்ன புஸ்தகத்தை தூக்கி அவங்ககிட்ட குடுக்கறியே, நீ படிக்க மாட்டியா?
அதுக்கு அவசியமே இல்ல.
ஏங்க?
நாளைக்கு நடக்க போற பரீட்சையில என் முன் பெஞ்சில உட்கார்ந்து பரீட்சை எழுத போறவனே அவன் தானே.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால.
கிட்டத்தட்ட 30 வருடங்களாக தமிழ் சினிமாவில் நகைச்சுவை மன்னனாக வலம் வந்தவர்தான் கவுண்டமணி. மேலும் இது போன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.